ஹாய் மக்களே, நிறைய பேர் எனக்கு காமெண்ட்ஸ் எல்லாம் எழுதிருக்கிறீங்க, ஆரியன்குட்டிக்கு மீன் கறி வைக்கும் போது இந்த குளத்து மீன் கொடுக்காதீங்க, இல்லாட்டி இன்னும் ஒரு கமெண்ட்ஸில் இதை வந்து கரவல் சாப்பிட்றது மீன் தானே என்று. இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ முதல்ல இது வடிவாக ரிசர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மீன் பற்றி. இந்த மீன் வந்து ஜப்பான் மீனும் என்று சொல்கிறது. ஸோ இந்த ஜப்பான் மீன் வந்து நிறைய பேருக்கு பிள்ளை கிடைச்ச பிறகு தாயிராக்களுக்கு அரிச்ச மீன் குழம்பு செஞ்சு கொடுக்கிறது. ஸோ ஏன்னா அது வந்து நல்ல பால் சொருக்கிறது. அதுவும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு ஏன் இது கொடுக்கறதுண்டா, இதை வந்து நல்ல ஒரு சத்தான மீனும் விட்டமின்ஸுகளை இருக்கிறது மீன் இது உண்டு. ஸோ இதை வந்து ஸ்ரீலங்காலையும் நிறைய பேர் இஷ்ட போல சாப்பிட்றது. இப்போ எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸும் என் கஜியும் எனக்கு சொல்லி தந்தாங்க, ஏன் இப்படி நான் நான் கேட்டேன், நான் ஏன் இப்படி அவங்க சொல்லுறாங்களேண்டு, ஏன் இது இப்படி குறைஞ்ச மாதிரி கதைக்கிறாங்கன்னு கேட்டேன் நான். ஸோ அவங்க சொன்னாங்க, இது வந்து ஸ்ரீலங்கால நல்ல மெலிஞ்சான மீனாம். ஸோ அதை வந்து நிறைய பேர் இப்படி கலவாதான் வேண்டி சாப்பிட்றதாம். ஏன்னா அவங்க வந்து அந்த கீழே ரக்கி பார்க்க கூடாதுக்காக அவங்க அப்படிதான் செய்யறாங்களேன்னு தான் எனக்கு சொன்னாங்க. அடுத்ததா இன்னும் ஒரு விஷயம், இந்த திலாப்பியா மீன் வந்து ஒரு கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஒரு மீன். இந்த மீனுக்கு நிறைய விட்டமினும் மினரல் இருக்குது. அதுல பொட்டேசியம், மக்னீசியம், கால்சியம், ஒமேகா மூன்று, ஒமேகா ஆறு, பிறகு கார்போஹைட்ரேட் இப்படி அடுக்கி கொண்டு போகலாம். நாள் நூறுல இருந்து பதினஞ்சு வீதம் சாப்பிட்றது மீன் இது ஒன்று. இது வந்து உடம்பு குறைக்கிறதுக்காகவும் இந்த மீன் நிறைய பாவிக்கப்படுறது. ஏன்னா இதுக்கு ஃபெட் குறைவு. அதுவும் இல்லாம இது உங்களோட போன்ஸுக்கும் நல்லம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டு வரைக்கும் ஸ்ரீலங்கா இலகுவாக கிடைக்கிறது திலாப்பியா மீன் தான். ஸ்ரீலங்கா இராணுவத்தில் இருக்கும்போது, ஸோ இதை வந்து ஸ்ரீலங்கா இதில் சுற்றி ஆர்மி. ஸோ இவங்க வந்து கடல் உண உணர்வுகளை சாப்பிட இயலாது, பிடிச்சு சாப்பிட இயலாது. ஸோ அந்த நேரத்தில் இருக்கும்போது நாங்கள் குளத்துல இருக்கிறது மீன்களை தான் நாங்கள் உணர்வாக எடுத்து சாப்பிட்டது. ஸோ it's means குளத்து இறால், குளத்து நண்டு, இந்த ஜப்பான் மீன், கெளுத்தி மீன். இதை பற்றி தப்பாக பதிவு செய்த எல்லாருக்கும் தயவு செஞ்சு இந்த மீனை பற்றி சரியா தெரிஞ்சு கொள்ளுங்க. பாய்.